இவ்வளவு களங்கமற்ற இவராய் எனக்கு துரோகம் செய்கிறவர்.
அன்பே, எனக்கு நீயும் உனக்கு நானும், இது ஒருபோதும் மாறாது. இனி நம்மை யாராலும் பிரிக்க முடியாது.
அப்பா, இப்போதாவது என் மீது இரக்கம் வந்தது. ஏன் தங்கள் காலை பிடிக்கும் பாக்கியம் கூடவா எனக்கில்லை?
பத்தினி பெண்ணாகிய உனக்கு இப்படிப்பட்ட கேவல நிலை தேவையே இல்லை மனோகரி.
பத்தினிகளின் சொர்க்கமே கணவனின் காலடியில் தானே இருக்கிறது.
மனோகரி, நான்
அரைகுறையாக நின்றுவிடும் இந்த வார்த்தை, அச்சம் நிறைந்த இந்த பார்வை, இவையெல்லாம் அழியப் போகும் என் வாழ்வுக்கு அடையாளமாக அல்லவா இருக்கிறது.
தவறான எண்ணம். நான் அழிந்தாலும் நீ அழியும்படி விடமாட்டேன். உன் வாழ்வு மலரத்தான் போகிறது, நீ வாழத்தான் போகிறாய்.
எப்படி முடியும்? மரமே கருகும் போது மலர் எப்படியத்தான் மலர முடியும்? நீங்கள் உருவம், நான் கண்ணாடி. அங்கு மகிழ்ச்சி இருந்தால்தானே இங்கிருக்கும்
சரி, எனக்கு வேறு வேலை இருக்கிறது, போய் தூங்கு.
என்று என்னை ஏமாற்றவே முடியாது. அத்தான், நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் சுற்றுங்கள், எப்படி வேண்டுமானாலும் வாழ்க்கை நடத்துங்கள். ஆனால் இங்கே ஒரு உயிர் உங்களுக்காக ஊசலாடுவது மட்டும் மறந்து விடாதீர்கள். அத்தான், அத்தான். காலம் மாறினால் மனைவியின் கோலம் மாறும், கணவனின் குணம் மாறும் என்பார்கள். இங்கே மனைவி தாயாக முன்பே கணவன் சன்னியாசியாகும் கதை நடக்கிறது.
இல்லை மனோகரி, சன்னியாசி கணவனாகும் கதைதான் இப்போது நடக்கிறது.
உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கே இருக்கிறதா என்பது எனக்கே புரியவில்லை. மணிமகுடத்தை உங்கள் தலையில் ஏற்றி வைத்த போதே என்னை உங்கள் இதயத்திலிருந்து இறக்கி வைத்து விட்டீர்கள். பக்கம் நின்று பேசிய காலம் போல் முடிசூட்டு விழாவிற்கு பிறகு என்னை பார்க்கவே வெட்கப்படுகிறீர்கள். நான் என்ன தகுதியற்றவளா, தரமில்லாதவளா? போகட்டும், நான் தான் கல்லில் செதுக்கிய மலரானே, உங்கள் கண்ணிற்கு பிடிக்காத பெண்ணானே. உங்கள் இதயம் ஏன் மரத்து போய்விட்டது?
மாலை சூடிய காலத்தில் மெல்ல மெல்ல பார்த்து ரசித்த கண்கள் இப்போது ஏன் சக்தியற்று போய்விட்டன? மாலை வரும்போது தென்றல் வரும், தென்றல் வரும்போது எங்கே என் மனோகரி என்று தேடி வருவாரே என் கணவர். அவரோ இப்படி மாறிவிட்டார்.
இல்லை மனோகரி, இல்லை. உன் கணவரும் மாறவில்லை, நானும் மாறவில்லை.
கணவர், நான் ஒரு உயிருக்கு இரண்டு உருவங்களா? என்னை குழப்பாதீர்கள். இறுதியாக நான் உங்களிடம் கேட்க விரும்புவது இதுதான். காதலோடு பேசி கனிவோடு உறவாடி கழித்திருந்த காலத்தை மீண்டும் பெற முடியும் என்றால் என்னை தேற்றுங்கள், தேம்ப விடாதீர்கள். இல்லை, மண்டலம் போதும், மகுடம் போதும், கொண்டவள் வேண்டாம், குடும்பம் வேண்டாம் என்றால் நாளுக்கு நாள் என்னை வதைக்காதீர்கள். வேல் கொண்டு வீசுங்கள், வாள் கொண்டு சிதையுங்கள். துண்டு துண்டாக கிடக்கும் என் சதையை கூட உங்கள் கண்ணில் படாமல் தூரத்தில் கொண்டு போய் வீசிவிடுங்கள்.
என்னை கொல்லாதே மனோகரி.
கொல்ல வரவில்லை, உங்கள் கையாலேயே கொன்று விடுங்கள் என்று கேட்க வந்திருக்கிறேன்.
அதை செய்யவும் நான் ஆள் இல்லை. அழுது புலம்பு உன்னை தேற்றும் இடத்திலும் நான் இல்லை.
ஏன் இல்லை? என்னை பார்க்க வேண்டியவர் எனக்கு ஆறுதல் கூற வேண்டியவர் என்னை காக்க வேண்டியவர்.
நான் இல்லை. நான் இல்லை. மாலையிட்டவன் நான் இல்லை, மணந்து கொண்டவன் நான் இல்லை, காக்க வேண்டியவனும் நான் இல்லை.
நீங்கள் நீங்கள்
நான் உன் கணவனே இல்லை.
என்ன கணவன் இல்லை? நீங்கள் என் கணவன் இல்லை. ஐயோ,
மனோகரி, மனோகரி,
தொடாதீர்கள், என்னை தொடாதீர்கள்.
நான் சொல்வதை கேள்.
காலமெல்லாம் உங்களுக்காக காத்து கிடந்த எனக்கு இதை தவிர நீங்கள் வேறு என்ன சொல்ல முடியும்?
மனோகரி,
உங்களுக்கு மனைவியாக வாழ தகுதி இல்லாத நான் இன்னும் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும்?
ஆத்திரப்படாதே மனோகரி, நான் உண்மையில் உன் கணவன் அல்ல. நான் சொல்வதை கேள்.
ஐயோ, இது என்ன அநியாயம்! நான் இன்னும் ஏன் சாகாமல் இருக்கிறேன்?
உன் இதயம் வெடித்து விடாமல் இருக்கட்டும், சாவு உன்னை காவு கொள்ளாமல் இருக்கட்டும். உன் கற்பு நெறிக்கு சிறிதும் மாசு வராமல் நடக்கும் இந்த நாடகம் நாட்டின் நலனுக்காக, உன் கணவரை காப்பாற்றுவதற்காக. யார் இவன், எங்கிருந்து வந்தான், என்ன இவன் பழைய கதை, ஏன் இந்த நாடகம் என்றெல்லாம் உன் மனம் குழம்பும். தெள்ளிய நீருக்கும் இல்லறத்து பெண்ணுக்கும் கள்ளம் புரியாது, கபடம் தெரியாது. கண்ணாடி உன் மனம், அதிலே காணப்படுவது உனது கணவனின் முகம். அரண்மனை, அதிகாரம், ஆள், அம்பு, சேனை, இதுதான் நீ காணும் உலகம். இன்னும் ஒரு உலகம் உண்டு, நீ காணாதது, நான் கண்டது. கேள். காடு சுற்றுவார்கள், கலப்பை பிடிப்பார்கள், உழுவார்கள், விதைப்பார்கள், அறுப்பார்கள், சுமப்பார்கள், உண்ண மட்டும் உணவில்லாமல் தவிப்பார்கள்.
அந்த மாபெரும் கூட்டத்திலே நானும் ஒருவன். படையிலே சேர்ந்தேன், மக்களுக்கு பணிபுரிய, நாட்டை காக்க. சேர்ந்த பின்பே அறிந்தேன், ஆற்ற வேண்டிய படை மக்களை அழ வைத்தது, வாழ வைக்க வேண்டிய படை மக்களை மாய வைத்தது என்று. உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் அனைத்தையும் கண்டேன். ஆதரவற்ற குடும்பங்கள் தவிப்பதையும் பார்த்தேன். மக்கள் அழுத கண்ணீர் ஆறென பெருகும். சண்டை வேண்டாம், உணவு வேண்டும், வாழ்வு வேண்டும் என்று அலறுவார்கள். அவர்களை அடிக்கச் சொல்லுவார் தளபதி, அணைக்க தாவும் என் மனசாட்சி. உள்ளம் துடித்தது, உதிரம் கொதித்தது. ஏன் இப்படி, எதற்காக, நடக்கலாமா, சரிதானா? இவைகளை எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன். ஒரே ஒரு முடிவிற்குத்தான் வந்தேன். மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரை மன்னராட்சியில் அக்கிரமத்திற்கு முடிவே இருக்காது என்று அறிந்தேன். படையிலிருந்து விலகினேன். புரட்சி கூட்டத்திலே புகுந்தேன். புரட்சி என்றதும் பயந்து விடாதே. இது ஆளை தீர்க்கும் ஆயுத புரட்சி அல்ல. அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை. ஆனால் நாங்கள் தீயிடுவோம் தீமைக்கு, கொள்ளையடிப்போம் மக்கள் உள்ளங்களை, குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவு பொருள்களை. கத்தி எடுக்காத, ரத்தம் சிந்தாத அறிவு புரட்சி அது. கொல்லாமை போதித்து மக்கள் குணத்தை மாற்றியதை கொடுமை என்றது உங்கள் ஆட்சி. பிடிபட்டேன் ஒரு நாள், உதைபட்டேன், சிறையில் வதைப்பட்டேன். பாராளும் மன்னனாக பார்க்கிறாயே இப்போது. அவன் சிறையிலே இருந்தபோது பாராளுவோர் தந்த பரிசுகள் சவுக்கடி, சூடு. பார் சகோதரி, பார். செல்வந்தர் வீட்டு மாடுகளுக்கு வைத்திய வசதி உண்டு, ஏழை அதனிலும் இருந்தவனா உங்கள் நாட்டிலே என்று கேட்டதற்காகவா இந்த தண்டனை? பட்டேனே பலதுயரம், கெட்டேனா, பழிகாரனாக மாறினேனா? நான் கொடியவனாக இருந்திருந்தால் உன் கற்பை எளிதில் சூறையாடி இருக்க முடியும். இல்லை மனோகரி, இல்லை. நான் பலனளிக்கும் கழனியானே. குழப்பம் செய்யும் கூட்டம் ஒருபுறம், கொந்தளிக்கும் மக்கள் ஒருபுறம், என்னை கொலை செய்ய துடிக்கும் கொடுமையாளர்கள் ஒருபுறம், வடிவத்தால் வாக்கினால் சிந்தனையால் இவன் நமது கணவனே என்று கலங்கும் நீ ஒருபுறம். இதற்கிடையில் தான் வாழ்கிறேன் மன்னனாக. பட்டு பட்டு தேறி என் இதயம் எந்த பாரங்களையும் தாங்கிக் கொள்ளும். ஆனால் என்னை உன் கணவனாக கருதி மகிழ்ச்சியோடு பார்த்தால் என்னால் தாழ முடியாது சகோதரி, என்னால் தாழ முடியாது. அதற்கும் இன்று ஒரு முடிவு கண்டுவிட்டேன். பாரம் இறங்கிவிட்டது. நான் வருகிறேன்.
அண்ணா, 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 என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா.
உண்மையிலேயே என்னை நம்புகிறாயா மனோகரி?
நம்புகிறேன் அண்ணா, நம்புகிறேன். நான் மட்டும் என்ன, இனி இந்த நாடே உங்களை நம்பித்தான் ஆக வேண்டும்.
சகோதரி.
அண்ணா.